விமானி அபிநந்தன் எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை என்பதை விட பாதுகாப்புத்துறை அமைச்சர் nirmala sitharaman எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை என்பதுதான் சரியான கேள்வியாக இருக்கும். அந்த அளவிற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் nirmala sitharaman மௌனம் காத்து வருகிறார். பொதுவாக போர் போர் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் வேளைகளில் ஒரு நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் அதிக முக்கியத்துவம் பெறுவார்கள். எல்லா நாடுகளிலும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் தான் பேட்டியளிப்பது வழக்கம். ஆனால் இதுவரை இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் nirmala sitharaman அப்படி எந்த ஒரு செயலையும் செய்யவில்லை. வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் நேற்று சீனாவில் மூன்று நாடுகள் மாநாட்டில் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பாதுகாப்புத்துறை அமைச்சர் nirmala sitharaman இந்த பிரச்சனை தொடங்கியதிலிருந்து ஒருமுறை கூட செய்தியாளர்களை சந்திக்கவில்லை. போர் பதற்றம் குறித்தும் இந்திய விமானி கடத்தப்பட்டது குறித்தும் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. செய்தியாளர்களை சந்திப்பது மட்டுமல்ல, ஒரு அறிக்கை கூட அவர் சார்பாக இதுவரை வெளியாகவில்லை. ரஃபேல் ஒப்பந்த விவகாரம் சூடாக இருந்தபோது nirmala sitharaman தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார். தொடர்ந்து பாகிஸ்தான் India பிரச்சினை தொடர்பான விஷயங்களில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் nirmala sitharaman மௌனம் காத்து வருகிறார். சிஆர்பிஎஃப் வீரர்கள் கொல்லப்பட்ட போதும், பாகிஸ்தானிற்குள் புகுந்து இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்திய போதும், இந்திய விமானி கைது செய்யப்பட்ட போதும் கூட nirmala sitharaman அமைதிதான் காத்து வருகிறார். அதேபோல இந்த முக்கிய நேரத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இவர் நடத்திய மீட்டிங் இதுவரை ஒன்றே ஒன்றுதான். மற்ற அனைத்து சந்திப்புகளும் பிரதமர் மோடி தலைமையில் மட்டுமே நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து இந்த விஷயத்தில் ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சராக செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாமல் அமைதியாக இவர் இருப்பது ஏன் என்ற கேள்வி எழுந்து வருகிறது. ஆனால் இவர் தொடர்பான பேட்டிகளை எல்லாம் அதிகமாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் தான் வழங்கி வருகிறார். தொடர்பே இல்லாமல் அமைச்சர் அருண்ஜேட்லி பேட்டிகளை அளித்து பாகிஸ்தானுக்கு சவால் விட்டு இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.